ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது எல்லாமே மலேசியன் க்ரீன் கோகனட்டுங்க. ஓகே, ஒரிஜினலான ரகம் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நம்ம பக்கவான ஒரிஜினல் ரகம் இருந்தால் மட்டும் தான் நம்ம கொடுப்போங்க. காயோட சைஸ் நல்லா பெரிய சைஸுங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். எல்லாம் பாருங்கள், க்ரீனிஷாக இருக்கும். காய் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக ரவுண்ட் ஷேப்பில் நல்லா பெருசாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு தேவை வந்து பார்த்தீங்கன்னா இளநீருக்கும் ஆகும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு காய்க்கும் ஆகும். ஓகேங்களா? ஒரு பெஸ்ட்டான ரகம்னா நீங்கள் வந்து நெட்டதுலேருந்து 3 வருஷத்தில் காப்பு வரணும், எனக்கு 3 இயர்ஸ்லேயே ஈல்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் சூஸ் பண்ண வேண்டிய ரகம் மலேசியன் க்ரீன். ஓகேங்களா? இது எல்லாமே பச்சை கலரில் இருக்குங்க. காய் வந்து பார்த்தோன்னா மேலே தோல் அந்த வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனிஷ் கலரில் இருக்கனால நமக்கு பெஸ்ட்டாக இருக்கிற ரகம் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா பார்க்குறவங்க அட்ராக்டாக தோட்டத்தில் வச்சுருந்தா கூட நம்மக்கிட்ட மார்க்கெட்டுக்கு வரவங்க, இளநீர் எடுக்க வரவங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா காய்க்கு மார்க்கெட் எடுக்க வரவங்க எல்லாமே பெஸ்ட்டான ரகம் தான் இது. காயோட சைஸ்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குங்க பாருங்கள். தரமான பிளான்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ புக் பண்ணிக்கலாம். 100 வேணாலும் சரி, இல்லை 500 வேணாலும் ரெடி ஸ்டாக் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுமா போகிறவங்க தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் மூலியம் புக் பண்ணிடலாம். பாருங்கள், காய் பாருங்கள் அந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் செடி பாருங்கள், எல்லாமே பக்கா குவாலிட்டி. ஓகே, நல்லா பெரிய பெரிய காய் எல்லாமே இங்கே பாருங்கள். காயை பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்மக்கிட்ட நிறைய வகையான செடிகளும் இருக்குது. வாட்ஸ்அப் மூலியமாக புக் பண்ணால் மட்டும்தான் புக் பண்ண முடியும். Thank you, bye. அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.